அவருடைய சரீரமாய் இருக்கிற அவயங்களிலே நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். என்னவாக இணைக்கப்பட்டிருக்கிறோம்? ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியால் நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவன். தீர்க்கதரிசிங்கிறவன் கர்த்தருடைய வாய். சொல்லுங்க, கர்த்தருடைய வாய். அப்போ கிறிஸ்துவாகிய சபையில சரீரத்துல, கிறிஸ்துவின் சரீரத்துல தீர்க்கதரிசிங்கிறவன் கர்த்தருடைய வாயா இருக்கிறான். இப்ப யாருங்க வாய்? சொல்லுங்க, வாய் மேல கை வச்சு. நீங்க எல்லாருமே கர்த்தருடைய வாய். சபையில ஒரு சிலர் பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க, விழுந்து போனவன் அப்படி என்ன ஆயிருவான்? எழுந்திருச்சிருவான். மத்தவங்க பேசுனாங்கன்னா எந்திரிச்சு நிக்கிறவன் விழுந்துருவான். செத்து போனவன் கூட உயிர்ப்பிக்கிற ஒரு வேலையை செய்யறவன் தான் தீர்க்கதரிசி. விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி சொல்லணும். அவங்களுடைய விசுவாசத்தை தூண்டி எழுப்பிடணும். அவங்கள கொண்டு போய் கிறிஸ்துவோடு கூட இணைச்சிடணும். அவன் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, விழுந்து போயிருந்தாலும் சரி, பாவத்துல விழுந்திருந்தாலும் சரி, ஆஹ் தரித்திரத்துல விழுந்திருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துல அவன் விழுந்து போய் கிடந்தாலும் அவனை தூக்கி எடுத்து கொண்டு போய் கிறிஸ்துவினிடத்துல சேர்க்கிறவன் தான் தீர்க்கதரிசி. புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி, புதிய உடன்படிக்கையின் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. பழைய உடன்படிக்கையின் தீர்க்கதரிசி அப்படி கிடையாது. வெட்டொன்னு துண்டு ரெண்டு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் அப்படி அல்ல. கிறிஸ்துவோடு கூட அவர்களை எப்படியாவது இணைச்சிடணும். அதனால விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றபடி தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். தீர்க்க தரிசனம் அப்படிங்கிறது கண்ணை மூடிட்டு சொல்றது மாத்திரம் இல்ல. தீர்க்க தரிசனம் தேவனுடைய வசனங்களிலிருந்து வெளிப்பாடுகளை கொண்டு வருகிறவன் தீர்க்கதரிசி. எபேசியர் மூணாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு வசனங்களை வாச்சோம் சொன்னா அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் வெளிப்பாடுகள் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அது மேஜர் காலிங். அதை வரும்போது உங்களுக்கு நான் சொல்றேன். அப்ப சபையில ஒரு சிலர் பேசும் பொழுது உடனே என்ன ஆவாங்க? மத்தவங்க பலப்பட ஆரம்பிச்சிருவாங்க, பலப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப கர்த்தருடைய வாயாய் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வாயாய் காணப்பட வேண்டும். சொல்லுங்க, கர்த்தருடைய வாய்.
சபையை உருவாக்கும், சபையை இடிக்காது. அப்ப நீங்க கர்த்தருடைய வாயா இருக்கிறோம் ஆசைப்படுறீங்களா? இப்ப இந்த அழைப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த அழைப்புக்குரிய விருப்பத்தை உங்க இருதயத்துல பரிசுத்த ஆவியானவர் வைப்பார். ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு விருப்பம் வரும், நான் வந்து என்ன பண்ணுவேன்னு, தீர்க்க தரிசனம் சொல்லணும், நான் வந்து சுகமாக்கணும், நான் வந்து அற்புதமா பிரசங்கிக்கணும், நான் வந்து வெளிப்பாடுகளை கொண்டு வரணும், நான் தெருவில் நின்று இயேசுவை பத்தி சொல்லி அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் வசனத்தை உறுதிப்படுத்தணும், கர்த்தரே தெய்வம் சொல்லி வைராகியமா நிரூபிக்கணும். இந்த விருப்பத்தை எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உங்களை அழைக்கும் போதே உங்களுக்குள்ள வைக்கிறாரா. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூணு வசனங்களை வாசிச்சீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்குது? விருப்பத்தையும் செய்கையையும் உங்களுக்குள்ள வைக்கிறார். எதுக்கு நீங்க அழைச்சிருக்கிறாரோ அந்த அழைப்புக்கேற்ற கிருபை வரங்களை மேல ஒரு விருப்பத்தை கொடுப்பார். ஆவிக்குரிய வரங்கள் ஒன்பது இருக்குது. ஆவிக்குரிய வரங்கள் ஒன்பது இருக்குது. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும். உம் மேஜர் காலிங் வரும்போது உங்களுக்கு நான் சொல்லுவேன். தனித்தனியாய் அவயங்களாய் இருக்கிறோம். ஆறாவது வசனம் சொல்லுது, ரோமர் பன்னிரெண்டு ஆறு, கிறிஸ்துவின் சரீரத்துல அநேகர் வாயா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். அல்லேலூயா. வாய் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. வாய் இல்லைன்னா நீங்க தீர்க்கதரிசியா ஆகணும்னு அந்த விருப்பத்தை உங்களுக்குள்ள கர்த்தர் வச்சாருன்னு சொன்னா, அடுத்தது நீங்க என்ன செய்வீங்கன்னா நைட்டும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருப்பீங்க. எல்லாரும் அவுட் ஆயிட்டீங்களா? ஒரு தீர்க்கதரிசி கர்த்தருடைய புஸ்தக சுருளை அவன் என்ன பண்ணுவான்னா சாப்பிட்டே இருப்பான். அவன் அதிகமா சாப்பிடுறது என்னன்னா, அதிகமா சாப்பிடுறது நூடுல்ஸோ சேமியாவோ உப்மாவோ சாப்பாடோ பிரியாணியோ இருக்காது. அவன் அதிகமா சாப்பிடுறது, அதிகமா விரும்பி சாப்பிடுறது பிரியாணினா அது கர்த்தருடைய வசனம். யார் யாரெல்லாம் தீர்க்கதரிசி ஆக விரும்புறீங்க? மூணு வேளை சாப்பிடுறீங்களே இல்லையோ, மூணு வேளை நல்லா பைபிளை என்ன பண்ணணும், ஆசையா வாஞ்சையா சாப்பிடணும். எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் ஒரு புஸ்தக சுருள் கொடுத்தாரா. அவர் எடுத்து அப்படியே சாப்பிட்டாரா. சாப்பிடும்போது வாய்க்கு எப்படி இருந்துச்சா? தேனை போல தித்திப்பா இருந்துச்சான். வாய்க்கு தேனை போல தித்திப்பா இருந்துச்சா. வயிற்றுக்குள்ள போனோடனே கசந்துச்சான்.
வயிற்றுக்குள்ள போன உடனே ஆஹ் இப்ப தீர்க்கதரிசியா நீங்க ஆகணும்னு விரும்புனீங்கன்னா ஒரு பக்கம் தேனை போல தித்திப்பா இருந்தாலும் மறுபக்கம் எரேமியா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே, நல்லா சொன்ன உடனே, அப்பா அடாடாடாடாடா, இவரு மாதிரி ஒரு தீர்க்கதரிசி இந்த உலகத்துல. அவர் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிட்டாரு, எருசலேம் தேவாலயம் தீக்கிரையாக்கப்படும் அப்படின்ட்டார். மோசேயின் புஸ்தக சுருள் எரிக்கப்படும், ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும். நேபுகாத் நேச்சார் என்னும் ராஜா இன்னும் ஐம்பது வருடத்துக்குள் இங்கே வந்து அவர் உழுது போட்டு விடுவார் அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொன்ன? அல்லேலூயா. லூக்கா நாலாம் அதிகாரத்துல இயேசு பாருங்க பிரசங்கம் பண்ணுவார். இயேசு பிரசங்கம் பண்ண உடனே சபையில் இருக்கிற ஜனங்க எல்லாரும் ஆஹா ஓஹோ அற்புதம், யார் பெற்ற பிள்ளையா இது, அவரை சுமந்த கர்ப்பம் பாக்கியம் உள்ளது அப்படின்னு ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. லூக்கா நாலாம் அதிகாரத்தை வாசிங்க, எத்தனாவது வசனம்? இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க, நாலு இருபத்தி ஒண்ணு. அப்பொழுது அவர் அவர்களோட பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்றென்றார். அடுத்த வசனம், எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா? அல்லேலூயா. ஆச்சரியம். ஒரு தீர்க்கதரிசி என்ன செய்வான்னு சொன்னா, மேஜர் காலிங்க கொஞ்சம் கலந்து பேசுறேன், டைம் இல்லை. தேவனுடைய வசன வெளிப்பாடுகள் எடுத்து பிரசங்கிக்கும் போது ஆஹா ஓஹோ, ஒரு சில நேரத்துல நான் பேசும்போது ஆஹா ஓஹோ அப்படிங்க, அப்புறம் ஒரு சில நேரத்துல என்னையே தான் குறி வச்சு தாக்குறோம், என்னையே குறி வச்சு தா நான் குறியெல்லாம் வச்சு தாக்குறது கிடையாது, குறி வச்சு தாக்காத பொறி வச்சு தாக்குறேன். அன்னைக்கு என்ன தியானிக்கிறோமோ அதை நான் பேசுவேன். அல்லேலூயா. இப்ப பாருங்க, இயேசுன்னு சொல்லிட்டாரு, அப்படியே கிருபையுள்ள வார்த்தைகளை பேசினார் பாருங்க, கிருபையுள்ள வார்த்தைகள். வாட்ச் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வசனம் அவர் சொல்றாரு பாருங்க. அவர் அவர்களை நோக்கி, வைத்தியனே உன்னைத்தானே குணமாக்கிக் கொள் என்கிற பழமொழியை சொல்லி, நாங்கள் கேள்விப்பட்ட கப்பர்நகூமில் உன்னால் செய்யப்பட்ட கிரியைகள் எவைகளோ அவைகளை உன்னூராகி இவ்விடத்திலும் செய் என்று நீங்கள் என்னுடன் சொல்லுவீர்கள் என்பது நிச்சயம். அடுத்த வசனம், ஆனாலும் தீர்க்கதரிசி சொல்லுங்க, ஒருவனும் தன் ஊரிலே அங்கீகரிக்கப்பட மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்ப தீர்க்கதரிசி தீர்க்கதரிசி ஆவிதான் இப்ப இயேசுநாதர் கிட்ட இருந்து பிரசங்கிக்குது. இப்ப தீர்க்கதரிசியா நின்று பிரசங்கிக்கிறார். பிரசங்கிச்சுட்டு அடுத்த வசனம் சொல்றாரு. இப்ப அன்றியும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைபட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலுக்குள், அண்டர்லைன், இஸ்ரவேலுக்குள் அநேகம் விதவைகள் இருந்தாலும் எலியா சீதோன் நாட்டில் உள்ள சரப்தா ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்துக்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்ற ஒருத்தியினிடத்துக்கும் அனுப்பப்படவில்லை. கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாம் இஸ்ரவேலர்கள். பிரசங்கத்தை கேட்டு இருக்கிறவங்க எல்லாம் இப்ப இயேசுநாதரை புகழ்ந்துட்டாங்களா? ஆஹா ஓஹோன்னு பேசினாங்களா உங்களை மாதிரி? அடுத்து அவர் சொல்றாரு பாருங்க, அது ஒண்ணு இல்ல, நீங்க என்னை புகழ்ந்தா என்ன பண்ணுவேன் நானு? ஒரு தீர்க்கதரிசி தன்னை புகழ்ந்தானே என்ன செய்வான்? அவங்க நோஸ் கட் பண்ணிடுவான். அவங்க என்ன பண்ணிடுவான்? ஆ, என்ன புகழ்ந்துட்டாங்க அப்படின்னு புல்லரிக்காது. புகழ்ந்தால் என்னுடல். நேற்று மக படிச்சுட்டு இருந்தா முந்தா நாள், கவிஞன் யான் ஒரு காலக்கணிதம், கருப்புட பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் யான் ஒரு புகழுடை தெய்வம், கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நான் ஒரு தீர்க்கதரிசி அப்படிங்கிற. இல்லையா? புகழ்ந்தா என்னோட புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் அது கண்டு சோர்ந்து போகாது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருக்கிறார். அது என்னன்னு பார்த்தா கவிஞர் கண்ணதாசனுடைய கவிதை. இல்லையா? அதுல ஒரு வார்த்தை அப்படித்தான். இப்ப ஏ அது மாதிரிதான் இயேசு சொல்றாரு, புகழ்ந்தா என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தாலும் என் மனம் சோர்ந்து போகாது. இப்ப சொல்றாரு, இஸ்ரவேலர்களுக்குள்ள நிறைய விதவைகள் இருந்தாங்க. முழு இஸ்ரவேலுக்கு பஞ்சம் வந்துச்சு, தேசம் முழுவதும் பஞ்சம் வந்துச்சு, இஸ்ரவேலுக்கும் பஞ்சம் வந்துச்சு, இஸ்ரவேலுக்குள்ளும் விதவைகள் இருந்தாங்க. ஆனா போஷிப்பதற்கு இஸ்ரவேலுக்குள் இருக்கிற விதவைகளிடத்துல எலியா அனுப்பப்படவில்லை, புறஜாதியின் இடத்திலே எலியா அனுப்பப்பட்டான். உங்ககிட்ட எலியா வரல, எலியா வெளியூர் போயிட்டார். நீங்க யாரெல்லாம் வெறுத்து தள்ளுனீங்களோ ஒதுக்கி தள்ளுனீங்களோ அந்த புறஜாதி விதவையின் இடத்துல போய் அங்க அற்புதம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். கேட்டுட்டே இருக்கிறாங்க உங்களை மாதிரி. எலிசாவின் நாட்கள் அப்படித்தான். இஸ்ரவேலுக்குள்ள நிறைய குஷ்டரோகி இருந்தாங்க, அவங்களெல்லாம் எலிசா சுகமாக்கல. புறஜாதியா இருக்கிற நாகமானை எலிசா சுகமாக்கினார். இதை கேட்ட பொழுது வசனம் சொல்லுது பாருங்க, ஜெபாலயத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம், ஜெபாலயத்திலிருந்து எல்லாரும் சொல்லுங்க, இருபத்தி ரெண்டாவது வசனம், எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்தார்கள். இருபத்தி எட்டாவது வசனத்துல எல்லாரும் எந்த நாவு உங்களை புகழ்ந்ததோ அந்த நாவு உங்களை இகழும். இதுதான் தீர்க்கதரிசியினுடைய வேலை. ஓகேவா? இந்த வேலைக்கு வர்றீங்களா? சரி, அடுத்து என்ன செய்யறாங்க பாரு. இவைகளை கேட்ட பொழுது கோபம் உண்டு. ஆனா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் புகழ்ந்து பேசுனீங்க, இப்ப என்ன சொல்றாங்க? ஆஹோ ஓஹோன்னு பேசின ஆளுங்க கோபம் உண்டு. எழுந்திருந்து, இருபத்தி ஒன்பதாம் வசனம், அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்தில் இருந்து அவரை தலைகீழாய் தள்ளியிடும்படி அவர் எடுத்துக் கொண்டு போனார்கள். நீங்க தீர்க்கதரிசி ஆனீங்கன்னா உங்களுக்கு மலர் கிரீடம் வரும்னு நினைக்காதீங்க. உங்க மலையிலிருந்து தலைகளை தள்ளி விட பார்த்தாங்க. அதனால புகழ்ந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும், இகழ்ந்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும். அவன் தான் கர்த்தருடைய வாய். இல்லையா? இவன் யாரு? தேவனுக்காக அவன் ஊழியம் செய்யறவன். அதனால பாருங்க, பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளை பாருங்க. எலியா எலிசா பாருங்க, எலிசா என்ன பண்ணாரு? நாகமான சுகமாக்கிட்டார். சுகமாக்குறதுக்கு முன்னாடி நாகமான் வர்றார். நாகமான் யாரு? அவன் ஒரு பெரிய தளபதி. சீரியா தேசம் அப்ப வல்லரசா இருக்குது. சீரியா தேசம் தான் சமரியா, இஸ்ரவேலை முற்றுகை போட்டு இஸ்ரவேலை அடிமைப்படுத்தக்கூடியது. இப்ப இருக்கிற அமெரிக்கா மாதிரி சீரியா தேசம். அப்போ அந்த சீரியா தேசத்து தளபதி, முப்படை தளபதிங்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தளபதி, அவன் குஷ்டரோகியா இருக்கிறான். இப்ப அவன் வந்து எலிசாவை சந்திக்கிறதுக்கு வர்றான். எலிசா யாரு? அடிமை தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி. இஸ்ரவேல் அநேக அடிமைகள் வந்து சீரியா தேசத்துல இவன் வீட்டுல அடிமைகளா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அடிமை பெண் ஒருத்தி என்ன சொல்றா? ஒரு சின்ன பிள்ளை, சினேகா மாதிரி ஒரு பிள்ளை என்ன சொல்லிடுச்சு? இந்த மாதிரி இந்த மாதிரி எங்க ஊர்ல இஸ்ரவேலுங்கிற தேசத்துல எலிசாங்கிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டீங்கன்னா உன்னுடைய எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அவர் சுகமாக்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டான். இவன் பார்க்காத வைத்தியர்ல போகாத, ஆமா கேஎம்சிஹெச்சும் பார்த்தாச்சு, அப்புறம் என்ன பார்த்தாரு, பழனியப்பனையும் பார்த்தாச்சு, இங்க இருக்குதுல்ல எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாச்சு, சுகமாகவே இல்லை. உடனே கேட்டுட்டு இவர் என்ன பண்றாரு? ரதங்களை பூட்டி கொண்டு எலிசாவை சந்திக்க வர்றார். எலிசாங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வர்றார். இந்த ஹாஸ்பிட்டல் எப்படிப்பட்ட ஹாஸ்பிட்டல்? பெரிய ஏசி போட்ட ஹாஸ்பிட்டல் எல்லாம் கிடையாது. வெளியே நின்று பார்த்தா படுதா கட்டி இருக்குது. வெளியே நின்று பார்த்தா உள்ள தீர்க்கதரிசி இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு படுதா கட்டி இருக்குது. இவர் முப்படை தளபதி பிளைட்ல வந்து இறங்குறாரு. எப்படி இருக்கும்?
வீட்டுல புள்ள சொன்னது தப்பான அட்ரஸ் சொல்றது. எலிசா வீடு எதுங்க? ஆஹ் இதோ எலிசா வீடு. அப்படியே அவருடைய சேனாதிபதி பார்க்கிற, எங்கடா கூட்டு வந்திருக்கிற நீ என்னைய? சரி, இவர் நினைச்சார், இவர் பெரிய ஆள் இல்லையா, எலிசாங்கிற தீர்க்கதரிசி தன்னை வரவேற்கிறதுக்கு ஓடி வந்து நின்னு வாங்க தளபதி அப்படி கூப்பிடுவாருன்னு அந்த ஆள் நினைச்சார். எலிசா ஒரு திமிரு பிடிச்சாலு. சொல்லுங்க, தீர்க்கதரிசினா திமிரு இருக்கு. என்ன திமிரு இருக்கு தெரியுமா? என் தேவனை விட இந்த உலகத்துல பெரிய ஆள் எவனும் கிடையாது. இல்லையா? தன்னை தொட்டு தடவி சுகமாக்குவார்னு நினைச்சார். தன்னை வரவேற்கிறதுக்கு மிகுந்த ஆரவாரத்தோடு வருவாங்கன்னு நினைச்சார். ஒன்னும் நடக்கலங்க. இல்லையா? எலிசா உள்ளிருந்து ஆள் அனுப்புறாரு. நீ என்னடா பெரிய ஆள், உன்னை விட பெரிய ஆள், பெரிய ஆள் கூட நான் பேசிட்டு இருக்கிறேன், இப்ப நான் வர முடியாது. அல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசி என்ன செய்வார்னா, தேவனுடைய சமூகத்தில் இருந்தான்னு சொன்னா எப்பேற்பட்ட ஆள் கூப்பிட்டாலும் தேவன் சொல்லாம வெளியே வர மாட்டான். அல்லேலூயா. இது நல்லா இருக்குல்ல? அல்லேலூயா. நாகமான் வந்து நிக்கிறாங்க வாசல்ல, ஆள் அனுப்புறான். எலிசா இப்ப ஆள் அனுப்பி சொல்றாரு, யார் வந்திருக்குன்னு கேட்கிறாங்க. வேலையாள் போறான், எலிசாவுடைய வேலையாள் வந்து அந்த பையன் வந்து கே, இந்த மாதிரி நாகமான் வந்து. அப்படியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகும்போது அந்த யோர்தான்ல ஏழு தடவை மூழ்கி எந்திரிச்சு போக சொல்லு, குஷ்டரோகம் சுகை சுகமாயிருன்னு சொல்லுன்ட்டு. சந்திக்கவே இல்லைங்க. அல்லேலூயா. பெரிய தளபதியை வந்து சந்திக்கவே இல்லை, வீட்டுக்குள்ள இருந்தே சொல்லிட்டு இருக்கான். எவ்வளவு கோபம் இருக்க தளபதிக்கு, எவ்வளவு பிளைட் பிடிச்சி வந்திருக்கிறேன், ரதத்துல வந்திருக்கிறேன், நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்ன உங்க ஊர் ஆளு தொட்டு தடவி எண்ணெய் பூசி சுகமாக்குவாருன்னு பார்த்தா வார்த்தை அனுப்புறாரு அந்த ஆளு. அது எந்த மாதிரி வார்த்தை? யோர்தான் போய் ஏழு தடவை முழுகு சரியாயிருங்கிறாரு. எங்க ஊர்ல இல்லாத ஆறா, எங்க ஊர்ல இல்லாத ஆறா, ஹாப்னா பர்பாங்கிற ஆறெல்லாம் எங்க தேசத்துல ஓடிட்டு இருக்குது, சுத்தமான நதி. இந்த ஆள் என்ன சொல்றாரு? யோர்தான். யோர்தான் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்ப கரை புரண்டு ஓடிட்டு இருக்குது, சேரும் ஜகதியுமா ஓடிட்டு இருக்குது யோர்தான். இந்த சேத்து தண்ணியில இந்த நாத்த தண்ணியில அது ஏழு டைம் முழுங்க சொல்றாரு. கிளம்புங்கடா, வந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போ தீர்க்கதரிசி எப்படி இருக்கணும்? எதுக்கும் தயார் இருக்கணும். மேல தூக்கி வச்சாலும் ஒரே மாதிரி இருக்கணும், குளியில தள்ளி போட போனாலும் ஒரே மாதிரி இருக்கும்.
அப்படின்னு என்ன சொல்ல வர்றாரு? தேவனை விட பெருசா இந்த உலகத்துல எதையுமே பார்க்க மாட்டான், அவன் தான் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. இப்ப நாகமான் போறார், கூட இருந்தவன் சொல்றான், சொல்லுங்க பக்கத்துல கூட இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்கும் பாத்துக்கங்க. அவன் என்ன சொல்றான்? எஜமானே, என் ஆண்டவனே, ஒரு கஷ்டமான ஒரு வேலையை அந்த தீர்க்கதரிசி சொல்லியிருந்தாருன்னா நீங்க செய்வீங்க இல்லையா? ஒரு லட்சம் ஆட்டை கொண்டு வந்து வெட்டணும்னு சொல்லியிருந்தா நீங்க வெட்டிருப்பீங்க இல்லையா? அவர் சிம்பிளா தானே சொல்றாரு, போற வழியில முங்கி எந்திரிச்சு போனா கிடக்குது அப்படின்னு சொன்னான் பாருங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், கோபத்தோட போன ஆளு இவன் சொன்ன உடனே கோபம் என்ன ஆயிடுச்சு? சின்ன விஷயம் தான். முழுகி எந்திரிச்ச உடனே, ஏழு தரம் முழுகி எந்திரிச்ச உடனே ஒரு சிறு பிள்ளையை போல அவனுடைய சரீரம் மாறிடுச்சு. அல்லேலூயா. உடனே தீர்க்கதரிசி அப்ப பெரிய ஆளா தெரிகிறார். அல்லேலூயா. அவன் கண்ணுல கடவுளா தெரிகிறான். உடனே விழுந்து எந்திரிச்சு ஓடி வர்றான் எலிசா கிட்ட, அந்த கடவுளை நான் சந்திக்கணுமே அப்படின்னு. அல்லேலூயா. நீ தீர்க்கதரிசினா கர்த்தர் ஜனங்களிடத்துல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடியவனா மாறிடுவேன். அவங்க உன்னை கடவுளாவே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆமென், ஆமென் சொல்லுங்க. இந்த வாரம் உங்களுக்குள்ள வேலை செய்யணும்னு விருப்பப்படுறீங்களா? நைட்டும் பகலும் தேவனுடைய வேதத்துல நீங்க பிரியமா இருக்கும். தேவனோடு கூட பேசிட்டே இருக்கணும். எலிசா ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை, பேசிட்டே இருக்கணும். சொல்லுங்க. அப்படி பேசிட்டே இருக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் ஒரு வரத்தை கொடுத்தாரு, அதுதான் அந்நிய பாஷை. ஏன் அந்நிய பாஷை பேச சொல்றேன்? என் பிரசங்கத்துல அது வராம இருக்காது இல்லையா? தேவனோடு கூட சஞ்சரிப்பதற்காக தேவன் கொடுத்த ஒரு வரம் தான் டங்ஸ். தேவனிடத்தில் பேசுகிறான். யாருகிட்ட பேசுறான்? அந்நிய பாஷையில் பேசுகிறவன். ஒன்னு கொரிந்தியர் பதினாலு ரெண்டுல அந்நிய பாஷையில் பேசுகிறவன் மனுஷரிடத்தில் பேசாமல் அவன் தேவனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். எலிசா யாருகிட்ட பேசிட்டு இருந்தான்? தேவனிடத்தில். எலிசா யாருகிட்ட பேசிட்டு இருந்தாரு? தேவனை முக்கியத்துவப்படுத்துறான் பாருங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனை முக்கியத்துவம். பெரிய தளபதி வந்துட்டா, ஆமா, தீர்க்கதரிசிக்கிட்டு இருக்கிற அந்த திமிரே அதுதான். அல்லேலூயா. கெத்தே அதுதான். நீ எவனா இருந்தா எனக்குன்றா இல்லையா? நீ குழியில தூக்கி போட்டாலும் ஒரே மாதிரி தான் இருப்ப, என்னை புகழ்ந்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்ப. பெரிய வெகுமானங்களை எல்லாம் கொண்டு வர்றான். கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான. சந்திக்கிறவன் விரும்பல, சுகமாயிருச்சு. இப்ப நிறைய வெகுமானங்கள் வருது. கோல்டு, கோமேதம், தங்கம், வைடூரியம் எல்லாத்தையும் கொண்டு வர்றோம். மாற்று வஸ்திரங்கள் எல்லாம் கொண்டு வர்றோம்.
அப்பவும் எலிசா என்ன பண்றாரு? கொண்டு வந்து கொடுக்கும்போது கண்ணை மூடிட்ட, எடுத்து போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. எதுவுமே பெருசா தெரியாது. சொல்லுங்க, எதுவுமே. ஆமா, அவன் வஸ்திரத்துக்கு பணத்தை கொண்டு வந்து வச்சாலும் கர்த்தர் தான் பெருசா தெரிவார். அசட்டை பண்ணிடுவான் அதை எல்லாத்தையும். அப்போ தீர்க்கதரிசியினுடைய தகுதி என்ன? தேவ சமூகத்துல இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பான். இருபத்தி நாலு நேரம் இருக்க முடியுமா? முடியும். அதுதான் அந்நிய பாஷையில பேச சொல்றேன். அல்லேலூயா. நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாருமே கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளா மாற போறீங்க. நான் அதான் இதை பேசிட்டு இருக்கேன் நான். அல்லேலூயா. அப்ப தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு வரம் தான் அந்த டங்ஸ். அதை நீங்க பேச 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 ரகசியங்கள் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். உங்களை குறித்த ஒரு ப்ளூ பிரிண்ட் ஆண்டவர் வெளி கொடுத்துருவார், வெளியே வந்துடும். அடுத்தது நீங்க என்ன செய்யணுங்கிறத கர்த்தர் பேச ஆரம்பிச்சிருவார். அல்லேலூயா. இந்த எலிசா தீர்க்கதரிசி குறிச்சு படிக்கும் போதெல்லாம் அப்படியே நான் வானத்துக்கு போயிடுவேன், உன்னதத்துல போய் உட்காந்துருவேன். அல்லேலூயா. அங்க கொண்டு போயிடுவார் அவரை பத்தி படிக்கும்போது. ஏசு அவரத்தை எலியாவை பத்தி படிச்சுட்டு இருக்கிறார், எலிசாவை பத்தி படிச்சுட்டு இருக்கிறார், அதை தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் செஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, எலியாவுடைய சரித்திரத்தை அவர் எடுத்து படிச்சார் பாரு. எலிசாவுடைய சரித்திரத்தை எடுத்து படிச்சார். அதை படிக்க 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 எலியா மாதிரியே மாறிட்டார். எலிசா மாதிரி அற்புதங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அப்ப ஒரு தீர்க்கதரிசினா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல வரைக்கும் தீர்க்க தரிசன புஸ்தகங்களை என்ன பண்ணணும்? அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு தீர்க்க தரிசன அழைப்பு உங்க மேல இருந்துச்சுன்னு சொன்னா தீர்க்கதரிசி என்னென்னலாம் செஞ்சானோ என்னென்னலாம் பண்ணுனானோ அந்த புஸ்தகங்கள் எல்லாம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் படிக்க ஆரம்பிச்சு. இல்லையா? சொல்லுங்க ஆமென். இருக்கீங்களா? சரிங்க. வாயை பத்தி சொன்னீங்க, வாய் என்னெல்லாம் செய்யணும்னு சொன்னீங்க, புஸ்தக சுருளை சாப்பிடணும் நீங்க, புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்பான். தேவனை பெருசா பார்ப்பான். தனக்கு என்ன வெகுமதிகளை கொண்டாலும் கொடுத்தா வாங்கிக்கோங்க, தாராளம் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. மனசு தேவன் மேலதான் இருக்கும். அல்லேலூயா. எலிசாவுக்கு அப்ப தேவைப்படல, எலிசாவுக்கு அப்போ. ஆனா இப்ப நம்மளுக்கு தேவை, நிறைய கட்டணும் இல்லையா? அல்லேலூயா. சரி, அப்ப தீர்க்கதரிசி வாய், இது மைனர் காலிங்ல கொஞ்சம் மேஜர் காலிங்கும் கலந்து பேசினேன்.